தேமுதிக கூட்டணி என்பது ஆட்சியிலும் பங்கா அதிகாரத்திலும் பங்கா? அடுத்த பரபரப்பை கிளப்பிய பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் அதாவது இரண்டு தமிழகத்தில் ஆளும் திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக. திமுகவின் கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் கூட்டணி பாஜக மட்டுமே இதுவரை அதிமுகவுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அதாவது தமிழ்நாட்டில் இது அரசியல் களத்திலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அது மட்டுமின்றி இந்நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற சுற்றுப்பயணத்தை தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வருகிறார். அதே சமயம் தமிழகத்தில் இந்த முறை கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி அமைவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் இந்த தேர்தலானது கண்டிப்பாக இதுவரை அரசியலில் யாருமே எதிர்பார்க்காத தேர்தலாகத்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் அமையும் என்று அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை செய்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் சமீபத்தில் செய்தியாளர் சந்தித்து பேசிய பிரேமலதா அவர்கள் கண்டிப்பாக ஜனவரி ஒன்பதில் கடலூர் நடக்கும் மாநாட்டில் தான் நாங்கள் யாருடன் கண்டிப்பாக கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று அவர் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள கடலூர் மாநாடானது தமிழகத்திலே யாரும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய மாநாடாகத்தான் திகழும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி கட்சியை பலப்படுத்த மாவட்ட செயலக ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு கூட்டணி குறித்த முடிவு கண்டிப்பாக செய்யப்படும். எங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் மகத்தான ஒரு வரவேற்பு மக்களிடம் கிடைக்கிறது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் வரும் சட்டமன்ற தேர்தலில் புதிய வகையில் கூட்டணி ஆட்சி அமையவே நூறு சதவீத வாய்ப்புள்ளது என்று அவர் கூறியிருக்கிறார். அப்போது ஸ்டாலின் மற்றும் விஜய் இருவரில் யார் தளபதி என்ற கேள்வி கேட்கப்பட்டதுக்கு அதற்கு அவர் கூறிய விளக்கம் என்னவென்றால், நாட்டு எல்லையில் நிற்கும் இராணுவ வீரர்கள்தான் தமிழகத்தில் கண்டிப்பாக உண்மையான இந்தியாவின் தளபதிகள் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரே வரியில் கூறிவிட்டார். அந்த வகையில்தான் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்பது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி தேமுதிக, பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்னும் யாருடன் கூட்டணி அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே மேலும் பரபரப்பெல்லாம் கிளக்கியிருக்கிறார். இந்த வகையில்தான் அதாவது தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக யாருடன் கூட்டணி அமைத்தாலும் அவர் கேட்கும் தொகுதி பங்கீடு இரட்டை இலக்கத்தில் தான் கண்டிப்பாக இருக்கும் என்று அன்றே அவர் கணித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது தேமுதிகவுக்கு ஒரு மிகப்பெரிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறார். அது மட்டுமின்றி மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பும் கிடைக்கிறது என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறி வருகிறார்.